நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து உள்ள என்ட்ரி ஆயிருக்காரு.
ஆ ஆ
அவருடைய நடிப்பு வந்து பாக்குறதுக்கு பிரமிக்க தக்கதா இருக்குன்னு சொல்றாங்க. அதை எப்படி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீங்க நீங்க படம் பார்த்துருக்கீங்களா இல்லை பார்க்கலையா?
பாத்துக்க இல்ல இல்ல இல்ல, அதாவது கலைத்துறையில் சிறந்து விளங்க வேண்டும் என்பது என்னுடைய அதாவது சிந்தனை அப்படின்னு சொன்னாலும் சொல்லாட்டியும் ஒரு ஒரு கலைஞனை மதிக்க வேண்டும்.
ஏங்க அவன் கலைஞனா இருந்தா மதிச்சிடலாமுங்க.
சரி,
அவன் கலைஞனே இல்லை.
இல்ல எப்படி சொல்றீங்க நீங்க வந்து? இல்ல அந்த சூர்யாவுக்கே டப் கொடுக்குறாப்புல அப்படி
ஏன் சொல்றேன்னா, ஐய அவன் சூர்யா விட்டு மதுரை கூட சமாதானம் இல்லை. அவன் அவன் பிராடு.
நீங்க என்ன இங்க வந்து இல்ல டாக்டர்னு சொல்றாப்லே,
டாக்டர் என்னங்க பிசியோதெரபினா நாலு.
தன்னை போல வல்லமை மிக்கவன் எவனும் ஒருவன் இல்லை அப்படின்றாப்லே.
அவன் முட்டாள், முழுக்க முழுக்க முட்டாளுங்க. அவன் தர்பூசணியை சாப்பிட்டு விட்டு இப்படி கையை நீட்டுறவன் நம்ம என்ன சொல்லுவோம்? கிறுக்குன்னு சொல்லுவோமா இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம், நம்ம தெரிஞ்சவன் தர்பூசணி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இப்படி கையை நீட்டுறேன், அவன் என்ன சொல்லுவான்?
ஆமா, கண்டிப்பா.
அட கிறுக்கு பயலான்னு சொல்லுவான்.
நீ என்ன பைத்தியக்காரன மாதிரி ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி.
அவன் நடிப்பு அரக்கனுங்கிறேன்.
ஆமா,
சிவாஜி கணேசனுடைய நடிப்பை அவன் கொண்டு வர முடியுமா?
இல்ல நடக்கிறாரே ஒரு மாதிரி அப்படி நெஞ்ச தூக்கிட்டு.
அவன் ஏங்க வெள்ளப்பண்ணியும் கருப்பண்ணியும் சேர்ந்தது மாதிரி உருவம் இருக்கு அவனுக்கு.
இல்ல நல்ல ஃபேன் நிறைய இருக்கிறாங்க, ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காரு, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்காரு.
பேன் இல்லை. அவன் பூரா மனநல ஆஸ்பத்திரியில சேர்க்கப்பட்டதே அவன் ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன்.
இல்ல நீங்க வந்து இன்னைக்கு வந்து மீடியா எடுத்துக்கிட்டு திவாகர் அப்படின்னு சொன்னாவே உடனே அந்த வீடியோ வந்து லைக் பண்றாங்க, சப்ஸ்கிரைப் பண்றாங்க, அதை வந்து அதை வாட்ச் பண்றாங்க. எப்படி இருக்கு அப்படின்ற
மனநிலை பாதிக்கப்பட்டவர் தான் வாட்ச் பண்ணுவாங்க.
அப்படி சொல்றீங்களா?
ஆமா, மனநிலை நல்ல
இல்ல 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 உங்களுக்கு திறமை இல்லைன்றதுக்காக அவருடைய திறமையை வந்து நீங்க குறைய சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். இல்ல
ஏன் இல்லை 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 நடிப்பு அரக்கனுங்கிறானே.
இல்ல
பராசக்தியினுடைய வசனத்தை அவன் பேச முடியுமா?
இல்ல ஏதோ பேசினா நடந்தாரு, ஆனா பட் முழுமையாக பண்ண முடியாது அது.
இல்லையே. ஏங்க அந்த டிவிக்காரன் பார்த்தேன், இவன் ஏதோ கத்திக்கிட்டு இருக்கேன், இவனால நமக்கு ஒரு வருமானம் வரும்னு சொல்லி இவனை உள்ள கொண்டு போட்டாங்க.
இல்ல சில சில பிரமுகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்சம் ஃபேமஸான ஆட்கள் எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, சூப்பரா நடிக்கிறிய, உங்களை மிஞ்ச யாரும் இல்லை அப்படின்னு சொல்றா இல்ல, அப்ப என்கரேஜ் பண்றா இல்ல, அப்ப அந்த நடிப்பு இருக்கா அவர்கிட்ட?
இல்லை இல்லை. தெய்வ மகன் படம் பார்த்துருக்கீங்களா?
ஆமா பார்த்தேன் சிவாஜி.
தெய்வ மகன் படத்துல சிவாஜி கணேசன் 2 ஆக்டிங் பண்ணுவாரு.
ஆமா,
அந்த ஆக்டிங் பண்ண முடியுமா?
இல்ல பண்றேன்னு சொல்லி தானே ஏதோ பண்ற ப்ரோக்ராம்ல எல்லாம்
ஏங்க அவன் முகரைய பார்த்தாவே ரசிக்க முடியல.
இல்ல இல்ல நீங்க அது அதாவது ரசனைக்குரியது வந்து நடிப்பு தான் தவிர அவருடைய முகமும் அதெல்லாம் வந்து நம்ம வந்துட்டு விமர்சனம் பண்றது சரியான ஒரு கருத்து.
எங்க வீட்டு நாய் சோத்தை கொடுத்து கொண்டே அங்கே ஆட்டுக்கு வைனா வைக்குது.
ஆமா, நாய் அறிவுள்ள ஜீவன்.
எங்க வீட்டு நாய்ங்க?
உங்க ஒரு நாய் இல்ல எங்க ஒரு நாயா இருந்தாலும் ஓகே, அது வளர்க்குற விதத்தை பொறுத்து இருக்கு.
இல்ல இல்ல, நான் எங்க வீட்டு நாய் போய் சோத்தை கோழிக்கு வச்சுருவாருன்னா வச்சுட்டு வருது.
வைக்க தூக்கிட்டு போய் ரைட் ஓகே சந்தோஷம் நல்லது,
நீ சாப்பிடுங்கன்னா சாப்பிடுது.
சாப்பிடுது
ஆட்டை போய் மேய்ச்சிட்டு வரனா மேய்ச்சிட்டு வருது.
மேய்ச்சிட்டு வருது.
இந்த நடிப்பு திறன் இந்த வாட்டர் மேலன்னு சொல்றானே இந்த மதுரைக்காரன், அவனுக்கு இருக்கா?
ஆமா, இல்ல இல்ல எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா நடிப்பு அரக்கான் திவாகர் அப்படின்னு இப்போ போஸ்டர்லாம் வைக்கிறாங்க, பிளெக்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க. நீங்க அதை வந்து குறை சொல்றீங்க
அப்ப இத்தனை பேர் மெண்டல் உருவாயிட்டாங்கன்னு அர்த்தம்.
தமிழ்நாட்டுக்குள்ளையா?
தமிழ்நாட்டுல 90% மெண்டல் உருவாயிட்டா அப்படின்னு.
இப்ப திறமை இல்லாத ஒரு பிக் பாஸ் சேர்த்துருக்கா நீங்க சொல்றீங்களா?
ஆமாமா. என்னங்க வயிற்று பொழப்புக்கா அப்புறம் கர்நாடகாவில வாழ முடியல, அவனால பொழைக்க முடியல, அவ தமிழ்நாட்டுக்கு வர்றா.
சரி சரி சரி,
தமிழ்நாட்டுல இழிச்சாப்பையில இருக்காங்க, நம்ம வந்து தொடைய காட்டா தொப்புல காட்டினா நடிக்கலான்னு வர்றா.
அது உண்மைதான். இல்ல கூட்டிட்டு வர்றது நீங்க தானே, ஏன் அப்புறம் அங்க போறீங்க?
மேடையில ஏறி ஆடுறா. நாங்க கூட்டிட்டு வரல, நாங்களா போய் கர்நாடகத்தை கூட்டிட்டு தான்.
இல்ல அதாவது
அவ இன்னொருத்தன் மேல காதல் பண்ணி அவன் கூட்டிட்டு வர்றாங்க. தமிழன் போய் எவனையும் கூட்ட மாட்டான்.
தெரியல
அப்ப கூட்டிட்டு வந்து தமிழன் என்ன பண்றான், கோயில்ல மாரியத்தாவிலையும் காளியத்தாவிலையும் காப்பு கட்டுறான், பண்றேன். ஒரு நிகழ்ச்சி எப்பவுமே மக்கள் சந்தோஷமா இருக்கணும்னு வைக்கிறேன்.
வைக்கிறா. ஆமா உண்மை உண்மை.
வீட்டுக்கு வரி போட்டு இவளை வந்து ஆடிப்புட்டு அவளுடைய உடல் அங்கங்களை காட்டிப்புட்டு இந்த மக்களை ஏமாத்திட்டு போறாளுங்க.
ஆமா. ம். ஆனா அது இல்ல, இப்ப நீங்க உங்களுடைய ஒப்புதல் கேட்டு தானே அவங்க புக் பண்றாங்க. நீங்க ஏன் தமிழ்நாட்டுல நடிகர்கள் ஆக்டர்கள் இவங்கெல்லாம் இருக்கிறப்ப ஏன் நீங்க ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, அது கேரளா இப்படித்தானே தேடி போறீங்க? அது இயக்குநர்களா இருந்தாலும் சரி, அது எந்த ஏஜென்டா இருந்தாலும் சரி, அந்த இதை தானே நோக்கி போறீங்க. நீங்க தமிழ்நாட்டில் உள்ள ஆட்களை யாருமே விரும்புவதே இல்லையே.
அது என்ன காரணம்னா, தமிழச்சி வந்து ரோசம் உள்ளவ, மானம் உள்ளவ.
கண்டிப்பா கல்ச்சர், அதாவது கலாச்சாரம் அப்படின்னாவே அது நம்முடைய ஊர் தான். ஆமா, அது அது எதை இருந்தாலும் கண்டிப்பா உண்மை.
அது எந்த ஜாதியா எடுத்துக்கிட்டாலும் சரி, அவன் மானமுள்ள தமிழச்சியா இருப்பா. இவளுக மாதிரி அரக்கால் டவுசர் போட்டு அவுத்துக்கிட்டு உங்களை காமிக்க மாட்டா.
ஒரு நாளும் நடக்காது. அது. நம்ம நம்ம தமிழ்நாட்டு பெண்கள்கிட்ட ஒரு டைமும் அது நடக்க கண்டிப்பா.
எந்த கம்யூனிட்டியா இருந்தாலும் சரி, அவ தமிழச்சி.
தமிழச்சி.
நம்ம தான் பிரிஞ்சு கிடக்குறோம், சரியா?
ஆமா கண்டிப்பா.
இவங்க அப்படி இல்லை, என்னுடைய பிழைப்புக்காக நான் எதை வேணாலும் காட்டுவேன், எப்படி வேணாலும் நடிப்பேங்கிற வர்றவங்க
ஆமா. இல்ல ஒரு சில பேர் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லல. ஏன்னா எல்லாருமே
ஒரு சில பேர் இல்ல. டான்ஸ் ஆடுற வர்றவங்க, ஆமா ஆமா நான் சொல்றேன் உண்மைதான்.
முழுமையா அப்படிதான் சொல்றீங்க.
டான்ஸ் ஆடுற வர்ற என்ன, எதை வச்சு பார்ப்பேன்? ஒரு குழந்தை பிறந்தவுடன் அவனுக்கு செரிமானமான உணவு எதுன்னா தாய்ப்பாலுடைய சுரக்கக்கூடிய அந்த மார்புகளில் சுரக்கக்கூடிய பால்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதுல வேற தங்கம் வைரம் வராது.
ஆமா. இல்ல இல்ல இல்ல.
அது அந்த குழந்தைக்கான உணவு பை அது.
உணவு பை.
அதுல என்னமோ தங்கம் வர்றது மாதிரி வைரம் வர்றது மாதிரி அதுல என்னமோ வைடூரியம் வர்ற மாதிரி திறந்து திறந்து காமிச்சுக்கிட்டு அதை ஆட்டி ஆட்டி காமிக்கிறான்.
ம்.
நல்ல உணர்வு உள்ளவா அதை செய்வாளா?
செய்ய மாட்டான்.
நம்மளுடைய உண்ட நீர்நிலைகள் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய கழிவு குழாய்கள் தான் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ.
ஆமா ஆமா.
அது போகலைன்னா மனிதன் இறந்துருவான், இறந்துருவான்ல.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப அந்த கழிவு குழாயில தான் பெரிய சொர்க்கம் இருக்குங்கிறத மாதிரி இவளுக சட்டியை போட்டுக்கிட்டு ஆடுற ஆளுகளே, இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியுதுப்பா
இது ஏற்றுக்கொள்ள முடியாததுதான். ஆனா வந்து தெரிந்தும் தெரியாமலும் அதைத்தானே செய்கிறார்கள்.
ஐயா? கிட்டத்தட்ட ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊருக்கெல்லாம் வருவாங்க, கிராமத்துக்கு வருவாங்க.
சரி.
வந்து நைட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஆடுவாங்க, ஆடல் பாடல் சினிமா பாட்டு போடுவாங்க.
ஆமா, ரெக்கார்ட் டான்ஸ் அப்படிம்பா. அதாவது வந்துட்டு அந்த அது குதிரை, குரங்கு, இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுக்கிட்டு பண்ணுவாங்க.
ஆமா, ஆடுவாங்க.
ஆமா ஆமா, ரெக்கார்ட் டான்ஸ்.
அவங்க வீட்டுல மிளகா இருந்தா கொடுங்க, உங்க வீட்டுல பழைய ட்ரெஸ் இருந்தா கொடுங்க, உங்க வீட்டுல சோறு இருந்தா கொடுங்க, உங்க ஊரை நம்பி வந்திருக்கேன்னுவாங்க.
ஆமா. ஆமா ஆமா கண்டிப்பா.
இன்னைக்கு அவன் வந்து இல்லை, அவன் தொழிலை மாத்திட்டான்.
ஆமா இல்ல, அறவே மாறி போயிட்டாங்க. வேற வேற தொழில் வளர்ச்சிக்கு மாறிட்டாங்க பாதி பாதையில.
அன்னைக்கு சோத்துக்காக ஆடினவன் தொழிலை மாத்திட்டேன்.
ஆமா மாத்திட்டாங்க.
அவன் ஆடின தொழிலை இன்னைக்கு பணத்துக்காக ஒரு ஆடுறாங்க.
அப்ப ஆமா பெண்கள்.
யாரு? இவங்க பெரிய தியாகி இல்லை.
ஆமா
இந்த நடன நாட்டியம் ஆடுறாங்கள இவங்க பெரிய தியாகி இல்லை.
ஆமா.
நாங்க போனா, இந்த ஒரு பொண்ணு கூட சொல்லுது, நாங்க போன ஊர்ல பார்த்தா ஊருக்கு போனா நிகழ்ச்சி நடத்தும் போது கையை காமிப்பேன், காலை காமிப்பேன், அப்படி கையை காமிச்சு சைனிங் காமிப்பேன், இப்படி வான்னு கூப்பிடுவேன்னு.
ம். சரி.
நான் என்ன சொல்றேன், நீ ஒழுக்கமா போய் ஆடிட்டீன்னா கேட்க மாட்டேன்.
கண்டிப்பா கேட்க மாட்டா. கண்டிப்பா.
அவன் ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு திருவிழா கொண்டாடுறேன், அவன் போதையில இருப்பேன், அவன் என்ஜாய் பண்ண நினைப்பேன்.
ஆமா. அவன் கண்டிப்பா ஜாலியா ஜாலியா.
நீ போய் காந்தமும் இரும்பும் எப்படி பற்றுக்கொள்ளுமோ அது மாதிரி ஒரு ஆண் மகனை ஒரு பெண் பற்றுக்கொள்ள இயற்கையினுடைய நீதி அது.
ஆமா இயற்கை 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 அது ஏற்றுக்கொள்ள முடியாது.
இயற்கை.
ஆமா ஆமா ஆமா,
ஆமா, நீ அங்க போய் அங்கங்களை அவுத்து காட்டிட்டு டக்கு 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 டக்குன்னு நீ ஆடுனீன்னா அந்த காம ஆண்கள் என்ன பண்ணுவான்னா அந்த கவர்ச்சியை பார்த்து கை செய்கையெல்லாம் ஆட்டுவேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கெல்லாம் உடந்தைப்பட்டுத்தானே நீ ஆட வந்திருக்க.
ஆமா, அப்படித்தானே பொதுவா வந்து இல்ல வயிற்று பிழப்புக்காக போறதா நீங்க அப்படியே சொல்லிட முடியாதுல்ல நீங்க வந்து.
இல்ல இல்ல இல்ல, வயிற்று பிழப்பா இருந்தாலும் நீ அதுக்கு உடன்பட்டு தானே நீ ஆட வர்ற.
இல்ல அப்படித்தானே கேக்குறாங்க. நீங்க அப்படி ஆடினா தான் பேமெண்ட், இல்லைன்னா இல்ல அப்படின்னு தான் சொல்றாங்க பொதுவா.
அப்படி யாரும் கேட்கறது இல்ல. நீ என்ன தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை இந்த நடன நாட்டியம் ஆடுறவங்க பூரா நாங்க அப்பெல்லாம் கவர்ச்சி ஆட முடியாதுங்க, முழு ட்ரெஸ் போட்டு தான் ஆடுவோம், இதுக்கு நீங்க ஒப்புதல் கொடுத்தா நாங்க வருவோம்னு சொன்னா யாரும் தடுக்க போறது இல்ல.
இல்ல பொதுவா இல்ல ஒரு பகுதியினர் அப்படி சொன்னால் இன்னொரு பகுதியினர் நான் ஆடுறதுக்கு ரெடியா இருக்கேன் அப்படின்னு வர்றா இல்ல. அப்ப உங்களுக்குள்ள காம்படிஷன் உருவாயிருதுல, ஒரு போட்டி ஏற்பட்டு விடுறது.
ஆடுறதுக்கு தெரியும்னா அது காம்ப்ரமைஸ் மட்டும் இல்லைங்க, அனைத்தையும் அனுபவித்தவர்கள் நான் எப்படி வேணாலும் ஆடுவேன்னு வருவாங்க.
ம், சரி
அனைத்தையும் அனுபவிக்காதவர்கள் அந்த இடத்துக்கு வரமாட்டாங்க.
சரி, வரமாட்டா.
இப்போ நாட்டியம் ஆடுறாங்களே, நடன நாட்டியம் ஆடுறாங்கல்ல, அவங்க அவுத்து போட ஆடுச்சுன்னா ஆடுவாளா?
ஆமா, நாட்டியம் நாட்டியம் நாட்டியம். இல்ல அவர்கள் அப்படியெல்லாம் செய்வது இல்லை. ஏன்னா அவர்கள்
ஏன்னா அவங்க தெய்வீக முறைப்படி நடராஜரை வணங்கி நாட்டியம் ஆடுறாங்க.
கண்டிப்பா. ஆமா,
இவங்க யாரு? ஒவ்வொரு விதத்திலையும் பாதிக்கப்பட்டவர்கள். ஒருத்தன் கூட்டி லவ் பண்றேன்னு சொல்லி கூட்டி போய் கற்பழிச்சு போறேன், கடைசியா கல்யாணம் பண்ணி விரட்டி விட்டுறேன்.
சரி சரி
இன்னொருத்தன் கூட்டி போய் நான் கல்யாணம் பண்ணி வச்சுங்க, அவன் 10 நாள்ல விரட்டி விட்டுறேன்.
சரி,
இவங்க கடைசியில அடைக்கலம் போகக்கூடிய இடம் எதுன்னா இந்த நாடகம், இந்த நாட்டியம் ஆடுற இடம்.
நாட்டியம்
எந்த நாட்டியம்? இந்த ஸ்டேஜ்ல ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுற இடம்.
ரெக்கார்டன்ஸ், ஆடல் பாடல்.
ஆமா.
ஆமா,
அப்போ கேட்குறான், உனக்கு நான் வாய்ப்பு கொடுக்கணும்னா கிளாமர் ஆடு.
சரி, ஆமாடா. பாவம் என்ன பண்றது, பெண்கள் வந்து வேற வழி இல்லை, சரி இது வந்து லேசான தொழிலா இருக்கே அப்படின்ற மாதிரி வந்திருக்கலாம். அதுக்காக வந்து உங்களுடைய சுய விருப்பத்திற்காக அவங்கள வந்து நீங்க வந்து அடிமைப்படுத்துறோம்னு நான் நினைக்கிறேன்.
அப்படி இல்லை தலைவரே, உன்னைய வந்து மக்கள் விரும்புறாங்கல்ல, நீ எப்படி அந்த மக்களுக்கு முன்னேற்றத்திற்கு அந்த மக்களுடைய வாழ்வியலுக்கு உன்னை மாத்தி நீ காமிக்கணும்.
இல்ல ஆமா,
உன்னைத்தானே விரும்புறேன். 500 பேர் பார்க்குறேன் மேடையில இருந்து மேடை கீழே, அந்த 500 பேர்ல 400 பேரை ஒரு நல்ல எண்ணத்தோட பார்க்க வைக்கணும், நல்ல சிந்தனையோட வளர வைக்கணுங்கிற உன் என்ன நீ நாட டான்ஸ் ஆடுற, உனக்கு ஏன் வரல?
கண்டிப்பா. பெண்களிடம் நளினம் உள்ளது. அதை வந்து அந்த அதாவது கலை அப்படின்றது பெண்களிடம் உள்ளது. அவங்க ஆடுறப்ப வந்து அவர் ஒரு ஸ்லாங் அந்த பாக்குறதுக்கு வந்து ஒரு பாக்குறதுக்கு ஒரு ரசிக்கக்கூடியதா இருக்கு. அது ஆண்கள் அப்படி இருக்க முடியாது அல்லவா? முழுமையா அப்படி இருக்க முடியாது.
அப்படி இல்லை,
ஆண்கள் மட்டுமே ஆடினா பாக்குறதுக்கு அது வந்து சரியா வரும்னு சொல்றீங்களா?
பெண்களும் பார்க்குறாங்க. அந்த பெண்களுக்கு உனக்குள்ள உறுப்பு தான் இருக்கு.
ஆமா,
உனக்கு மட்டும் அமெரிக்காவில் செஞ்சு தனியாக கொண்டு வரல.
கொண்டு வரல. சரி சரி,
நீ வந்து தனிப்பிரிவு இல்லை. நாடகம் ஆடுற பூரா நாடகம் நாட்டியம் ஆடுற பொம்பளைக்கு பூரா தனித்தனியாக பார்ட்ஸ் இருக்கு.
ஆ
இந்த தமிழ் கிராமத்து பெண்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிறதெல்லாம் இல்லை, எல்லாருக்கும் ஒரே உறுப்பு தான், ஒரே இதுதான்.
இல்ல, ஆமா, கண்டிப்பா.
நீ வந்து நல்லதை விதை, நல்லதை விதைச்சின்னா உன்னை நம்பி 4 பேர் வந்த உலகத்துல பெரிய ஒரு அறிஞனாகவும் ஒரு தலைவனாகவும் உருவாகுவான். உன்கிட்ட இருக்கிற அந்த உறுப்புகளை, கழிவு உறுப்புகளை
அங்கங்களை வந்து அதாவது கவர்ச்சிகரமா காட்டாதீங்க.
காட்டாத.
நீங்க இப்ப வந்து நளினமா டான்ஸ் ஆடுங்க, ஆனா வந்து நான் ஏன் கவர்ச்சிகரமா காட்டுறீங்க?
ஆடுங்க.
அதனால வந்து மற்ற சுத்தி உள்ளவங்க மட்டும் இல்ல, உங்களோட சார்ந்தவங்க மட்டும் இல்ல, எல்லாருமே தவறான பாதைக்கு அழைத்து செல்வதற்கான முன் உதாரணமாக சொல்றீங்க நீங்க.
ஆமா ஆமா ஐயா, ஆமா உண்மைதான்.
சரி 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 சரி. அப்ப இதை வந்து நீங்க முழுமையா அதை மறுக்கிறீங்க.
எனக்கு இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சியெல்லாம் வந்து சமூக சீரழிவு.
சீரழிவு.
பிக் பாஸ்ங்கிற ஒரு நிகழ்ச்சி சமூக சீரழிவு. பிக் பாஸ் நடத்துறாருல, அந்த பிக் பாஸ் நடத்தக்கூடிய டிவி விஜய் டிவி சேனல்காரங்களும் அந்த அதை முன்னெடுத்து செல்கின்ற விஜய் சேதுபதியும் முதல்ல அவங்க புள்ளை குட்டிகளை கொண்டாந்து இந்த பிக் பாஸ்ல உள்ள விடட்டும்.
ஆமா, இல்ல அது ஏத்துக்கிற முடியாத கருத்து. ஏன்னா எல்லாருமே வந்து உழைப்புக்கு ஏத்த ஊதியம் அப்படின்றதுதான் செயல்படுறாங்க எல்லாரும்.
ஊதியம் என்னங்க, நீங்க வந்து நான் கலிசடிகளை கொண்டாந்து உள்ள போட்டுக்கிட்டு நீங்க விளம்பரம் பண்ணி நீங்க சம்பாதிக்கிறீங்க.
கண்டிப்பா.
நான் என்ன சொல்றேன், இந்த சமுதாயத்துக்கு தெரிஞ்சுக்கிறட்டும். நான் நல்லவனாங்கிறது நான் நடந்துக்கிற மக்கள்கிட்ட நடந்துக்கிற விதத்துல தெரியும்.
ஆமா,
அதனால சேதுபதிங்கிற ஒருத்தர் பிக் பாஸ் நடத்துறல விஜய் சேதுபதியா, அவரு அவங்க குடும்பத்தை கொண்டாந்து இந்த பிக் பாஸ்ல இருக்கட்டும்.
விஜய் சேதுபதி, விஜய் சேதுபதி. ஆமா ஆமா. சரி.
விஜய் டிவிக்காரர் ஓனர் இருக்கார்ல, அவங்க புள்ள ஊட்டி அப்புறம் இந்த பிக் பாஸ்ல இருக்கட்டும்.
ஆமா. சரி
4 பேர் உள்ள இந்த தமிழ்நாட்டில் உள்ள 40 பேரை செலெக்ஷன் பண்ணி அவங்கள உள்ள கொண்டு போகட்டும்.
சரி
இவங்கெல்லாம் 100 நாள் எப்படி நடிக்கிறாங்கன்னு பார்த்து அதை மக்கள் பார்த்து என்ஜாய் பண்ணட்டும்.
சரி.
செய்வீங்களா?
இல்ல அது முடியாத கருத்து. ஏன்னா அது சரி, அப்படி அப்படி டிவி ஷோஸ் யாரும் நடத்துறதே இல்லை.
முடியாது. தான் குடும்பம் நல்லா இருக்கணும், அடுத்த குடும்பம் நாசமா போகணும்.
உங்களுக்கு வந்து கருத்துக்கள் வந்து அனைவருக்கும் தெரியணும், புரிந்துக்கிறணும் அப்படின்றதுக்காக தானே இந்த இதை நடத்துறது.
ஏங்க என்ன கருத்தை நடத்திட்டா?
இல்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்குல்ல. இப்ப நீங்க வந்து
இல்ல இந்த விஜய் டிவிக்காரன் என்ன கருத்தை நடத்திட்டான்?
இல்ல
ரோட்ல டான்ஸ் ஆடினா அந்த திவ்யா அப்புறம் என்ன ரம்யா வாங்க, அவன் வந்து நக்கிறதுக்காக எல்லாருக்கும் டிவி வேணும் நக்கிறதாங்கிறா.
ஆமா ரம்யா ஜோ
அதையா விதைக்கிறான் விஜய் டிவிக்காரன்.
இல்ல இல்ல நீங்க ஏன் அவங்களை விரும்புறீங்கன்னு கேக்குறேன். ஏன் நீங்க இல்ல நீங்க விரும்பி கூப்பிடுறீங்க?
விரும்பலங்க. ஏன்
இல்ல ஜோவை தான் புக் பண்ணணும்னு சொல்றீங்க, அப்புறம் திவாகர் தான் பார்க்கணும்னு சொல்றீங்க, அதே மாதிரி கலையரசனை தான் பாக்கன்றீங்க.
நாங்க சொல்லல.
அப்ப என்ன பண்றாங்க அவங்க? யார் ஃபேமஸ், யாரை பத்தி பேசுறாங்க, இன்னைக்கு ட்ரெண்டிங்ல யார் இருக்கா, அவரை தூக்கி உள்ள போட்டா நம்ம ட்ரெண்டிங் ஆகணும். இதுதானே அதுதானே செய்யறாங்க. ஒண்ணும் புதுசா இல்லையே.
நான் ஒண்ணு சொல்றேன், கலையரசன் யாரு? சிக்கன் கோழி சிக்கன் காலை வாங்கி கொண்டே அதை பதப்படுத்தி அதைத்தான் எலும்பு சுடுகாட்டு எலும்புன்னு கடிச்சவன்.
இல்ல
அவன் பொண்டாட்டி அவனு டிராமா போடுறாங்க.
இல்ல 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 அதாவது அந்த கருத்துக்கள் வந்து நீங்க ஏத்துக்கிறதாவது இருக்கு. ஆனா ஏத்துக்கிற கூடிய மக்கள் இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல.
ஏத்துக்கலங்க. நீங்க சர்வே பண்ணுங்க, ஒவ்வொரு ஊரா போய் சர்வே பண்ணுங்க.
இல்ல இல்ல
டிவியை போடும்போது அந்த விஜய் டிவின்னு ஓடியாந்துருது.
சரி
சரி என்ன சொல்ல போறாங்கன்னு பாக்குறேன். மக்களா போய் இவங்கள இந்த கருவேப்பிலையில நீங்க போடுங்க, நான் பாக்குறேன்னு யாரும் சொல்லல.
சரி. ம்.
டிவியில ஓடுறது நம்ம காசு அடிக்க 600 ரூபா, அது ஓடுறத பாக்கணும் நம்ம தலையெழுத்து இல்லையா?
ஆமா. இல்ல அது கண்டிப்பா உண்மை. சரி.
இவன் இந்த கலை அகர்வி இருக்கானே கலையரசன், இவன் ஒரு திறமையானவன் சொல்லி கொண்டாந்து இந்த டிவி சேனல் அவனை எல்லாம் வடிகட்டி பார்க்காம கொண்டாந்து போட்டிருக்கான்.
ஆமா ஆமா. சரி.
அந்த டிவி நிலையத்துக்காரன் எவ்வளவு முட்டாப்பேன்னு பாருங்க.
இல்ல இப்ப நீங்க யாரத்தான் உள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க? யாரை கொண்டு வரணும் உங்களுக்குள்ள?
ஏங்க
இல்ல உங்களுக்கு வந்து அவங்களை எல்லாம் கூட்டிட்டு போய் இதை நடத்துறாங்க, நம்மளை கூட்டிட்டு போகலன்னு வருத்தமா? இல்ல இவர்களை தவிர நல்ல சிந்தனையாளர்கள், நல்ல சாதனையாளர்கள் இருக்காங்க, அவங்கள கூட்டி போய் அவங்க நடத்தலாமே, இந்த கருத்துக்களை வந்து சொல்லலாமே வெளியில அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சிந்தனையா இல்ல அது எந்த சிந்தனையா வந்து நீங்க வந்து நினைக்கிறீங்க?
ஐயா, பெண்ணுரிமைக்காக ஒருத்தி எந்த விதமான பலபலங்களை எதிர்பார்க்காம போராடுறா.
கண்டிப்பா
அந்த பெண்ணுங்களை மாதிரி ஒரு பெண்ணை செலெக்ஷன் பண்ணு.
செலக்ட் பண்ணணும்.
6ஆம் வகுப்பு படிக்கிறவன் தண்ணியில நான் பைக்கை ஓட்டு வரணும்னு அரசு மாணவன் இந்த சாதிச்சிருக்கேன், அவனை கொண்டு போ.
கண்டிப்பா. ஆமா ஆமா
கல்வி அறிவில ஆங்கிலம் இருக்கு, ஆங்கிலத்துல புலமை பெற்றவன் நான் அந்த அவார்டு வாங்கியிருக்கேன்னு சொல்றான் ஒரு மாணவன், அவனை கொண்டு உள்ள போய்.
ஆமா. கண்டிப்பா.
திரைத்துறையில வந்து நான் வந்து இப்படி ஒன்று சமூக சிந்தனையோட படம் எடுக்கிறேன், நான் இப்படித்தான் எடுப்பேன், என் சமுதாயம் வாழணும், தமிழ் வாழணும், தமிழர்கள் வாழணும் அப்படிங்கிறேன், அவனை கொண்டு போ.
சரி சரி.
கிராமிய கலையில அடிமட்டத்துல கடந்து அந்த கிராமிய பாடல்கள் எழுதி கிராமியத்தை கொண்டு போய் உலக அளவுல சேர்க்கிறான், அந்த கிராமிய கலைஞனை கொண்டு போ.
சரி. சரி.
ஒவ்வொரு தொழில்துறையும் திறமை வாய்ந்தவர்கள் இருக்கான், அவனை கொண்டு போனீங்கன்னா இவங்க அத்தனை பேரையும் வச்சு 100 நாள்ல ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல ஒரு ப்ராசஸிங் தயார் பண்ணணும்.
கண்டிப்பா.
அதுல எவன் கரெக்டா தயார் பண்றான் அவன் ஃபர்ஸ்ட், செகண்டு, தேர்டு கொண்டு வரணும்.
சரி சரி.
கொண்டு வரும்போது இந்த மாணவர்கள் என்ன என்னுடைய பாட சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி விஜய் டிவியில ஒளிபரப்பாகுது, அப்ப அந்த மாணவர் சொல்ல போற நான் பார்க்கணும்னு போய் ஆன் பண்ணி பார்த்துட்டு இருப்பான்.
கண்டிப்பா.
நான் கலை சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியை பார்க்கணும், இப்ப விஜய் டிவியில போட போறாங்க, அது எனக்கு ஒரு உந்துதலா இருக்கும், என் வாழ்க்கைக்கு ஒரு துணையா இருக்குன்னு பார்ப்பான்.
சரி. ஆமா.
அப்ப நீ ஒளிபரப்புகின்ற ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒரு புதிய இந்த சமுதாயத்துல ஒரு புதிய விஞ்ஞானியாகவும் ஒரு புதிய ஒரு கலைஞனாகவும் ஒரு புதிய வரலாற்று ஆசிரியராகவும் உருவாக்கணும் அந்த 100 நாள்ல.
ம். 100 நாள்ல
அப்படியே அறிஞர்களை கொண்டு போ. இன்றைக்கு சமூகத்துல விஞ்ஞானத்துல என்ன வளர்ந்துருக்கு, ஒரு புதிய கண்டுபிடிக்கணும்னா அவனை கொண்டு வா உள்ள. அப்படி கொண்டு போகும்போது அவனுக்கான பரிசும் கிடைக்கும்.
பரிசனை கட்டுக்கும்
இந்த சமூகத்துல பல இளைஞர்கள் அறிஞனாவும் அவனை விட்டுப்புட்டு ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுறவள் அன்னைக்கு சோத்துக்கு ஆடினாலும் எங்க ஊர்ல எல்லாம் வந்து மிளகா தாங்க அரிசி தாங்கன்னு அதே சினிமா பாட்டை போட்டு தான் இப்போ 50,000 காசு வாங்கிட்டு ஆடுறாளுங்க.
அறிஞன் ஆயிடுவாங்க. ஆமா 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 ஆமா.
கவர்ச்சியோட ஆட சொல்லி எந்த கிராமத்தானும் எந்த ஊருக்காரன் கேட்டிருக்கானா சொல்ல சொல்லுங்க, வரமாட்டான்.
ஆனா அது மாதிரி நடிக்கையிலே ஆடையில தானே நீங்க வந்து விசில் சத்தம் கேட்கிறது, மக்கள்லாம் ஆரவாரம் பண்ணிக்கிறாங்க.
ஐயா, அவன் போதையில என்ன ஆடுறாங்களா ஆடலன்னு தெரியாம அவன் போதையில அடிக்கிறான்யா.
தெரியாது.
அந்த சவுண்டை கேட்டு
ஓ, நீங்க என்னதான் பண்ணிக்கிறீங்க, எங்கிட்ட ஒரு கூட்டம் கத்திக்கிட்டே இருக்கு. எப்ப எது என்ன நடந்தாலும் கத்திக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி
அவன் தன்னையே மறந்து அடிக்கிறவன். அவன் மேடையில ஆடுறாங்களான்னு தெரியாது, ரெண்டாவது பாடுறாங்களான்னு தெரியாது.
தெரியாது.
இவன் போட்ட 150 ரூபா கோட்டு தெரியணுங்கிறக்காக அவன் விசில் அடிக்கிறேன். அவனை காலைல கூப்பிட்டு கேளுங்க என்ன இல்லை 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 ரசனையோட இல்லை.
அப்ப ரசனையோடு செய்யலை நீங்க. ரசனையோட இல்லை.
இந்த கலை வளர்ந்துருக்கன்னா Sankaradas Swamigal, M S Subbulakshmi, TM Soundararajan அவங்க கொடுத்த அந்த வாய்ப்புகள் தான் இன்னைக்கு வரையும் இந்த மக்களை வழிநடத்திட்டு இருக்கு.
சரி சரி.
இன்னைக்கு அதை அழிக்கிறதுக்காகத்தான் இப்ப 2025 அப்படின்னு ட்ரெண்டிங்னு சொல்லி இந்த சமூகத்தை அழிச்சுக்கிட்டு வர்றாங்க.
ஆ சரி.
என்னங்க 100 நாள் போய் உள்ள வைக்கிறீங்க?
அப்ப பிக் பாஸ் வேணாம்னு சொல்றீங்க, நிப்பாட்ட சொல்றீங்க.
பிக் பாஸ் என்பது காம வெறி கொடுத்த ஒரு காட்சி. காம வெறியர்களை உள்ளே அனுப்பி அவர்கள் சுபோகங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு.
அப்படி இருக்கணும்.
அதனால வந்து பிக் பாஸ் ஒன்றும் பெரிய தியாகம் இல்லை, போராட்டம் இல்லை, சத்தியாகிரக போராட்டம்லாம் இல்லை. அது வந்து வேஸ்ட்டு. தயவு செய்து சொல்றேன், பிக் பாஸை நடத்தக்கூடிய விஜய் டிவி தடை பண்ணு, இந்த நிகழ்ச்சியை தடை பண்ணிடு. அறிவு உள்ள ஜீவிகளை உள்ள அனுப்பு. இந்த நாட்டுக்கு நீ என்ன விதைக்கிற, அதனால எத்தனை பேர் விதையிலிருந்து முளைச்சு வந்திருக்கான்னு காமி.
சரி.
சும்மா போய் ஒரு நடிகன், மிகப்பெரிய நடிகன் தமிழ்நாட்டுக்காரன் சேதுபதி, அவன் போய் அங்கே நின்றுக்கிட்டு அவனுடைய இமேஜே காலியாயிட்டு இருக்குங்க.
ஆமா, விஜய் சேதுபதி. ஏன் அதுக்கு முன்னாடி கமல்ஹாசன் நம்ம
கமலஹாசனை திட்டவனே வேணாண்டா, நான் மக்கள் ஜன நடத்தப்பட்டு ஓடி போயிட்டாரு இருந்தாரு.
போயிட்டாப்ல. இப்போ விஜய் சேதுபதி.
இப்ப இவன் நல்ல நடிகன், விஜய் சேதுபதி நல்ல நடிகன், பெரிய தமிழ் பற்றாளன், அவன் தமிழ் இனத்தை சேர்ந்தவன்.
ஆமா, நல்ல நடிகர். ஆமா ஆமா,
இவனை போய் மாட்டி அங்கே விட்டு இவனுடைய இமேஜை காலி பண்ணிட்டு இருக்கு விஜய் டிவி.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா அது தெரியல சார், விஜய் சேதுபதிக்கு அது இன்னும் தெரியாம இருக்கிறாரு.
விஜய் சேதுபதி நான் பார்த்ததும் இல்லை, படமும் பார்த்ததில்ல.
இல்லை கண்டிப்பா. ஆமா,
அவனுடைய வாய்ஸை வச்சு அவனுடைய இந்த யூடியூப்ல வர்றதுக்கெல்லாம் பார்க்குறேன்.
ரைட்டு, கண்டிப்பா.
இப்படி திறமையான விஜய் சேதுபதி ஒரு சீரழிவான காட்சிக்கு தலைமையேற்று நடிக்கிறானே, இது தேவையற்ற விஷயம்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை அவங்களுக்கு வந்து இல்லை அவங்களுக்கு வந்து அதாவது வந்து அவங்களுக்கு வந்து விளம்பர நோக்கம், வருமானம், அதை தானே அவங்க.
ஐயா அவன்லாம் சுத்த தமிழையா, அவன் விளம்பரத்துக்காகவோ வருமானத்துக்கோ நடிக்க மாட்டான்.
சரி,
மிகப்பெரிய இன்றைக்கு சிவாஜி கணேசன், பிரபு, ரஜினிகாந்த், கமலஹாசனுக்கு அடுத்து இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கதாநாயகன் யாருன்னா அவன் ஒரு ஆள் தான், விஜய் சேதுபதி.
விஜய் சேதுபதி. சரி, சரியா சொன்னீங்க.
அந்த லிஸ்ட்ல இப்ப அவங்கெல்லாம் போயிட்டாங்க, கமலஹாசன் ரஜினிகாந்த் போயிட்டாங்க.
ஆமா,
அந்த லிஸ்ட்ல வரக்கூடிய இன்றைக்கு உள்ள ரஜினிகாந்த் கமலஹாசன் விஜய் சேதுபதி தான்.
விஜய் சேதுபதி
அப்ப அவர் என்ன விதைக்கணும்,
அவர் எடுத்துக்காட்டா இருக்கணும்னு சொல்ல வரீங்க, அதை தானே?
எடுத்துக்காட்டாக்கணும். அவருடைய படங்கள் பூராமே வந்து கிராமத்துல நடக்கக்கூடிய அன்றைய இன்றைய நிகழ்வுகள் வருது, பார்த்து ரசிக்கணும்.
சரி, வாசிக்கணும்.
நானும் அவர் படம் 4-5 படம் பார்த்தேன், நல்லா நடிக்கிறாரு.
சரி,
அவர் போய் இந்த கூவத்துல விழுந்துக்கிட்டு தலைமையை ஏற்று நான் பிக் பாஸ், நீங்க இப்படி நினைங்க அப்படி நினைங்கன்னு சொன்னா சந்தனமும் சந்தனமும் தான் ஒன்று சேரணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
பணத்துக்காக சாக்கடையில விழுகக்கூடாது.
சரியா சொன்னீங்க,
அப்ப விஜய் சேதுபதி நான் கண்டிக்கிறேன்.
கண்டிக்கிறீங்க.
பிராடுக்காரங்களை அப்புறம் உள்ள விடுற, ரெண்டாவது காம உணர்ச்சியில வெளியில திற அப்புறம் உள்ள விடுற, அங்கே கட்டி பிடிக்கிறேன் ஜெயிலுன்னு உள்ள போடுற, ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கிறேன்.
சரி,
ஒரு தர்பூசணி பழத்தை தின்ன இந்த பன்னி கரடியை கொண்டு போய் உள்ள விட்டுக்கிட்டு அவனை ஃபேமஸ் ஆக்குற.
கண்டிப்பா.
இவங்களுக்கு பூரா ஒரு நாளைக்கு 5000 ரூபாய்னாலும் 5 லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்கிய. இந்த பணம் பூரா யாரு? 6.5 கோடி பேர் மக்களுடைய பணம் உன் டிவியை பார்க்கறதுனால கொடுக்குற.
பணம் பணம் பணம். கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன் நல்லதுக்கு செய்யு, நல்ல திறமையானவரை கண்டுபிடி, அவனுக்கு அந்த ப்ரோக்ராம்ல சேரு.
இல்லை இல்லை, திறமையானவர்களுக்கு தனித்தனி ப்ரோக்ராமும் ஒவ்வொரு டிவியில் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறா. அது நீங்க பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
இல்லை நான் பார்த்துட்டேன், எல்லா டிவிலையும் பார்த்தேன்.
பார்த்துருக்கீங்க பார்த்துருக்கீங்க.
பார்த்தாலும் அவன் என்ன பண்றான், அந்த டிவி நடிகைகளை கூப்பிட்டுக்கிட்டு செக்க செவேன்னு தோல் சிகப்பா இருந்தா போதும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ம், கண்டிப்பா. அப்பதான் நடிக்க முடியும்.
இல்லை தலைவா,
ஆ,
தோல் சிகப்பா இருந்தா தமிழை மயங்கிடுவேன், தொப்புல காட்டினா தமிழை மயங்கிடுவேன்.
கண்டிப்பா. இல்ல இல்ல, மேக்கப் போடுறதுக்கு ஈஸியா இருக்கும்ல, அதுக்காக அப்படி இருப்பாங்க.
இல்லை இல்லை, இது நடைமுறை.
நடைமுறை
தமிழ் இப்போ நீங்கள் எந்த இடத்துல வீக்கன்ஸ் ஆவீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா உங்களை அந்த வீக்கன்ஸ் வச்சு பயன்படுத்திடுவேன்.
பயன்படுத்தி. ஆஹா,
அது மாதிரி தமிழ்நாட்டுக்காரன் என்னுடைய வீக்கன்ஸ் என்னன்னு இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க.
புரிஞ்சு வச்சுக்கிட்டு
அப்போ என்ன பண்ணா, தொப்புல காட்டினா மயங்கிடுவேன், சிகப்பு தொடையை காட்டினா மயங்கிடுவேன்.
ம் சரி,
இவனை மயங்கி வச்சுட்டு நம்ம அவன் மேலே ஏறி சவாரி ஆயிரம்னு தான் அத்தனை டிவிக்காரன்னு இன்னைக்கு தமிழ் மக்களை சிந்திக்க விடாம.
நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆமா உலக நாடுகளே தமிழன் அந்தந்த நாட்டுல விஞ்ஞானியாகவும் அந்த நாட்டுல உள்ள போர் பயிற்சியாளராகவும் அந்த நாட்டுல இராணுவத்திலே முக்கிய பங்கு வகிக்கிறான்.
உங்களுடைய கருத்து. இருக்கிறாங்க நம்மால கண்டிப்பா முழுமையா இருக்காங்க.
இந்த தமிழ்நாட்டுல அவன் பிறந்த தாய் தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஒருத்தனையும் உருவாக்க முடியல
உருவாக்க முடியல, இங்க உருவாக்குவதற்கு ஏற்ற சூழ்நிலை இல்லை அப்படின்ற மாதிரி
சூழ்நிலை. இதுக்கு காரணமே சினிமா துறை, இந்த டிவி துறை தான்,
சினிமா துறை. அப்ப டோட்டலா மீடியா அப்படின்றதே வந்து இன்னைக்கு பொழுதுபோக்கு என்பதை விட இன்னைக்கு நாடு எவ்வளவு பின்னோக்கி செல்லுதோ அதுக்கான காரணம், முழு காரணம் வந்து நீங்க மீடியான்னு சொல்றீங்களா?
மீடியா தான்.
மீடியா
மீடியா தான் இந்த தமிழ் சமூகத்தை கடலுக்கு உள்ள அமுக்கி, சாக்கடைக்குள்ள அமுக்கி இன்னைக்கு இவனை சிந்திக்காம விடுறது மீடியாக்கள் தான்.
ம் மீடியா ஒழிச்சுட்டா அது நாடு முன்னேறிடும்னு சொல்றீங்களா?
மீடியா ஒழிக்க சொல்லல, அறிவு சார்ந்த.
ஒழிக்க சொல்லல.
இப்ப விவசாயம் பண்றான் ஒருத்தன், இயற்கையால விவசாயம் பண்ணணும்னு ஒருத்தனை பாரு.
ஆமா,
நீ எப்படி அந்த 25 மூடை நீ அந்த நெல் விவசாயம் பண்ண, 25 மூடை மகசூல் பண்ண அப்படின்னு கேளு.
கேளு,
ரசாயன உரம் போட்டவன் இங்க 15 மூடை பண்ணியிருப்பேன், நீ எப்படியா பண்ணேன்னு கேளு அப்படின்னு கேளு.
அது காரணம் என்ன அப்படின்னு கேளு. அறிவு சார்ந்த விஷயங்களை வந்து டெலிகாஸ்ட் பண்ணணும்னு நீங்க விரும்புறீங்க, உங்களுடைய கருத்து.
டெலிகாஸ்ட் அப்படி போ.
நல்லது நல்லது நல்லது.
கிராமிய கலையில ஆதி காலத்துல எந்த கலை இருந்துச்சு, அவனை 60 90 வயசு கிழவன் இருந்தான், அவனை புடி, அவன்கிட்ட இந்த கலையினுடைய வரலாறு தெரிஞ்சுக்க.
கண்டிப்பா பிடிச்சா அந்த கலையை வந்து வளர்க்கணும். அவ்வளோதான் தெரிஞ்சுக்க.
அடுத்து நீ பட்டை தீட்டு, நாடக கலையில யாரு எப்படி வந்து நாடகக்கலை அதை பட்டை தீட்டு.
பட்டை யாரு?
இந்த கால சூழ்நிலை கேட்ட பாரு, இன்னைக்கு வந்து கரண்ட்டுகளை வந்து சோலார்ல கண்டுபிடிச்சிருக்கான், வாட்டர்ல கண்டுபிடிச்சிருக்கான், எல்லா கண்டுபிடிக்கான்.
கண்டிப்பா
புதிய கண்டுபிடிப்பு யார் கண்டுபிடிக்கிறா?
கண்டிப்பா அப்படின்னு சொல்றீங்க.
அவனை கண்டுபிடி, அவனை ஊக்குவி, அவனுக்கு 10 லட்சம் கடந்துட்டு போகுது.
ஓகே, கலந்துருக்காரு.
நான் கண்ணகி நகர் கார்த்தியா ஒரு சாதாரண எளிமையான வீட்டு புள்ள, இந்தியாவுக்கே தங்கப்பதக்கம் வாங்கி கொடுக்கலையா?
ஆமா, ம் தங்கப்பத்தை வாங்கி கொடுத்துச்சு, வாங்கி கொடுத்துச்சு. உண்மை உண்மை.
நல்லா சொல்லுங்க, வாங்கி கொடுச்சா?
ஆமா, உண்மை. பெரிய பெரிய சாதனை அது.
இவ்வளவுக்கு அரசு பள்ளியில படிச்ச மாணவி நீங்க
ஆமா ஆமா, அதைத்தான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒன்று. ஆமா ஆமா ஆமா.
விஷயம். அது நாட்டு பற்றும் வீட்டு பற்றும் தமிழ் பற்றும் உள்ள பொண்ணா இருந்து சாதிச்சிருச்சு.
சேர்ந்தே வாழ்ந்துருக்கு சாதிச்சு.
அந்த மாதிரி சாதனைகளை உள்ள கூட்டிட்டு போ.
ஆமா, அந்த மாதிரி. ஆமா, அந்த மாதிரி சாதனையாளர்கள் எந்த ஒரு மீடியாவுமே வரவும் இல்லை, இது பண்ணவும் இல்லை.
அடுத்து
அதாவது அப்போதைக்கு ரிப்போர்ட்டர் கவர் பண்றாங்க, அவ்வளவுதான். அதை விட மற்றபடி அந்த சாதனைகள் ஒரு இன்டர்வியூவோ அல்ல வந்துட்டு வெளியே இது இப்படித்தான் நான் வந்து இந்த வழியில வந்தேன் அப்படின்ற நியூஸ் எதுவுமே வர்றது இல்லை தான்.
ஆமா வரல ஐயா.
ஆமா, ஆனா டிக்டாக் ரீல்ஸ் இது மட்டும் வந்துகிட்டே இருக்கு அடிக்கடி.
டிக்டாக்ல என்ன கொண்டு வர்றேன்? கேவலத்தனமான பொம்பளைய டிக்டாக் பண்ணா அதைத்தான் உன் முன்னாலே படுத்துறான்.
இல்ல அங்கேதான் லைக் விழுகுது, அங்கேதானே சப்ஸ்கிரைப் ஆகுது.
லைக் விழுகல.
ஆ.
6 கோடி பேர் இருக்கிறான்னா 1 கோடி பேர் காமவெறி பிடிச்சவனா இருப்பேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
அவன் எந்த வேலைக்கும் போகாதவனா இருப்பேன். அவன் லைக் பண்ணிட்டானா நீ உடனே மீடியாக்காரன் அவனை கூப்பிட்டுறியா?
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா.
நீ வடிகட்டணும் இல்லையா?
ஆ, ஆமா
நீ எத்தனை கோடி அரசாங்கத்துக்கு கொடுத்து சேனல் நடத்துற, நீ வடிகட்டி நல்லவளா கெட்டவளா, இவ்வளவு காலத்துக்கு சமுதாயத்துக்கு நல்லது நடக்குமா, நமக்கு நல்லது கிடைக்குமா அப்படின்னு நீ வடிகட்டிலே கொண்டு போகணும்.
ஆமா. கண்டிப்பா.
ஏனோ போனதனம்னு ஏப்படி மாதிரி வரவழப்புறம் காமிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த தமிழ் சமுதாயம் என்ன பண்ணுமியா?
சீரழிந்து விடும்.
அப்படி தமிழ் சமுதாயம் ஒன்ன மாதிரி நினைச்சா நீ சுதந்திரம் வாங்கியிருக்க முடியுமா?
முடியவே முடியாது.
இத்தனை தியாகிகள் உயிரை கொடுத்துருப்பானா?
ஒரு காலம் முடியாது.
அப்ப நீ என்ன பண்ற? வாங்கிய சுதந்திரத்தை மழுங்கடித்து காமத்துக்கும் கவர்ச்சிக்கும் அடிமைப்பட்ட தமிழனாக மாற்றுகின்ற அந்த ஊடகம்.
ம் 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 ம். கண்டிப்பா.
ஆமாங்க ஐயா, உங்களை நான் சொல்றேன், இன்றைக்கு எந்த சிந்தனையும் இல்லாமல் ஒவ்வொரு சேனலுக்காரனும் தன்னுடைய வருவாய்க்காக ஒட்டுமொத்த தமிழர்களையும் அந்த சீரியலை பார்க்க வச்சு அவன் சீரியலுக்குள்ளே முடங்கி போயிடுறா, பொம்பளை ஆம்பளை.
ம். ஆமா ஆமா. ம். ஒரு அடிமை மாதிரி கொண்டு வந்து விட்டார்கள். இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் இன்று நம்ம காண முடிகிறது.
ஆமா போத அது. ஆமா, இது வந்து மிகப்பெரிய தமிழனுக்கு பின்னடைவு தான்.
ஆமா. பின்னடைவு.
இப்ப வெள்ளைக்காரங்காலத்துல கடல் கடந்து போனவன் அங்கே செட்டில் ஆகி தமிழனா இருந்து இந்தியன்னு பேர் வாங்கி அந்த கல்வி முறைகளை பயின்று அந்த கல்வியில அறிவாற்றல் பெற்றதுனாலதான் சுந்தர் பிச்சைங்கிற ஒருத்தன் இன்னைக்கு வந்து இந்த ஊடகத்துல இந்த டெலிபோன் இந்த செல்போன் அத்தனையும் சாதிக்க முடிஞ்சு.
ம். ம். ம்.
அங்கங்க போய் புலம்பெயர்ந்த தமிழர்கள் தான் இன்னைக்கு சாதிச்சுட்டு வர்றான்.
கண்டிப்பா.
அதனால தமிழனுக்கு பெருமை. இப்போ உள்ள தமிழனை இங்கே உள்ள தமிழனை நீங்க எடுத்து பாருங்க, ஏதாவது சாதிச்சிருக்காங்கன்னு.
ஆமா. முடியாது.
டாஸ்மார்க்கில் சாதிச்சது உண்டு.
இல்ல, அதுதானே இன்னைக்கு வந்து நாட்டு முன்னேற்றத்துக்கு வழியே அதுதானே டாஸ்மாக்
ஓடி பிடிச்சி கோஷம் போட்டு ஒரு பிரியாணி போடுறதுக்காக காரில் விழுந்து செத்தவன் உண்டு, அது சாதனை.
சாதனை.
இதுதான் பார்க்க முடியும்.
ஆமா.
பொம்பளைய வந்து வடநாட்டு தமிழை இன்னொரு ஒன்று சொல்றேன் உங்கள்கிட்ட,
ஆ.
கலை பண்பாடு கலாச்சாரம் அத்தனை உருவாகி உள்வாங்கி வந்த இடம், பிறந்த இடமே வந்து தமிழ்நாடு தான், கன்னியாகுமரி.
சரி சரி
அது ஒரு நாடே உள்ள கடலுக்கு போயிடுச்சு.
சரி.
இந்த கலையை பற்றியும் கலாச்சாரத்தை பற்றியும் மனிதனுடைய சூழ்நிலைகளை பற்றியும் தெரிஞ்சவன் தமிழ்நாட்டுக்காரன் தான்.
தமிழ்நாட்டுக்காரன்
இதுல பொம்பளைகளே இல்லையா நடிக்கக்கூடிய பொம்பளைங்க?
இருக்காங்களே இருக்காங்களே.
எவ்வளவு திறமை வாய்ந்த பெண்கள்லாம் இருக்காங்க.
ஆமா.
இவங்க அவங்கெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஒத்து வர மாட்டாங்க இந்த டைரக்டருக்கு.
வரமாட்டாங்க. ஆஹா, என்ன இப்படி நேரம் பப்ளிக்கா பேசுறீங்களே?
இந்த டைரக்டர் என்ன பண்றான், பணம் போடுறவன் ஒருத்தன், படம் பிடிக்கிறவன் ஒருத்தன்.
ஆ. சரி.
பணம் போடுறவன் என்ன வேணுவேன், எனக்கு ஒரு நாள் உனக்கு ஒரு நாள், மேக்கப் போடுறவன் எனக்கு ஒரு நாள் அப்படின்னு பேரம் பேசி தமிழச்சியா இருந்தா ஒத்துக்க மாட்டா.
ஐயோ போச்சு. ஆ. ம்.
அதனால இவன் என்ன பண்ற, கடல் கடந்து வடநாட்டுல போய் அங்க சிவப்பு தோளா இருந்தா போதும் வந்து என்ன சினிமால நடி, எனக்கு ஒரு மணி நேரம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்க, அவனுக்கு ஒரு மணி நேரம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கன்னு சொல்லி அவளுடைய கற்பை சூறையாடி திங்கிறதுக்காக இந்த டைரக்டர் எல்லாம் உருவாகியிருக்கான்.
ம். சரி. ஆ. சரி. அப்படியா?
ஆமா, நான் உண்மையை தான் சொல்றேன்.
சரி.
பத்மினி இருந்துச்சு, சரோஜாதேவி இருந்துச்சு, அன்றைக்கு இந்த இது அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்துச்சா?
இல்லையே.
இல்லை இல்லை.
இல்லை.
திரையை பார்த்து, அந்த திரையை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி எழுதுங்க. நான்லாம் இன்னைக்கு திரையை பார்த்தா அழுகுறானா சிரிக்கிறானே தெரியல.
ஆமா. இல்ல, அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றது விருப்பப்பட்டா தானே. நீங்க ஏன் விரும்புறீங்க?
விரும்பல, வாய்ப்பே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணா தான் கொடுக்குறோங்கிறேன்.
இல்ல, அந்த மாதிரி தொழிலுக்கு நீங்க ஏன் போகணும்? ஏன் வேற தொழில் பார்க்க வேண்டியதானே? நான் உங்களை கூப்பிடலையே, வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடலையா?
வேற
நாளைக்கு.
ஏனுங்க 15-20 லட்ச ரூபா பணம் கொடுக்க போறாங்க ஒரு ஒரு படத்துக்கு நடிச்சா.
கண்டிப்பா
20 லட்சம் கொடுத்தோன்னே கார் கொடுத்துருவாங்க.
கண்டிப்பா.
ஒருத்தனை தானே படுக்க போறேன், பல பேர்ட்ட படுக்க போறது இல்லைல்ல.
ஓ, உங்கள்கிட்ட பேசுறதுக்கு வேற ஒன்றும் இல்லை. இருந்தாலும் வந்து நீங்க இதை பகிரங்கமா சொல்றீங்க, உண்மை அதுதான்.
உண்மை அதுதான். ஒருத்தனை படுத்துட்டு பேரை வாங்கிக்கிறேன், அறுத்துக்கிட்டா போறேன்.
ஆ.
எனக்கு 20 லட்ச ரூபா பணம் கிடைச்சிருது.
ஐயோ. ஆ.
அடுத்த படத்தை படம் வெற்றி அடைஞ்சிச்சுன்னா அடுத்த படத்துக்கு எனக்கு வாய்ப்பு வந்துடும். அப்போ நான் வந்து பெரிய ஜமீன்தார் மாதிரி இருப்பேன்.
சரி.
எனக்கு வந்து சீவி விடுறதுக்கு ஒரு ஆள் வேணும், ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு ஒரு ஆள் வேணும், நான் படுத்து ஓய்வு எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய ஏசி வேணும் வேணும் அப்படின்னு போயிடுவேன்ல.
ம் ம்
தன்னை இழந்து நான் பெருமையாக வாழ்வதற்கு முயற்சி பண்ணுகிறேன்.
ம்.
அதனால எந்த சூழ்நிலையிலும் ஏற்றுக்கிறோன்னு வடநாட்டுல இருந்து வர்றாங்க, அந்த பொண்களை போடுறாங்க, அந்த பெண்களையும் போடுறாங்க, வாய்ப்பும் கொடுக்குறாங்க.
சரி. ஆ.
ஏன் தமிழ்நாட்டில் கண்ணகி வாழ்ந்த ஊர்ல நடிகைகள் இல்லையா?
இருக்கிறாங்க. அதை பார்த்து அவங்க வந்து விரும்பி இல்லை, விரும்பி வர மாட்டேங்கிறாங்களே இந்த மாதிரி கலைத்துறைக்கு.
ஏன் போட முடியல? அப்படி இல்லை, இவன் அது போனவனே முதலிரவு கொண்டாடணும்னு கூப்பிடுறான் சினிமா துறையில.
ம்.
அப்புறம் எப்படி போய் அவ படுப்பா? தமிழச்சிக்கு வந்து உணர்வு இருக்கும். அவன் நான் கெட்டவளா இருந்தாலும் அந்த ஐம்புலன்கள் அப்படிங்கிற உணர்வுகள் இருக்கும்.
ம். அடக்கி ஆள வேண்டும்.
அதான் பார்க்குறேன், வடநாட்டிலேருந்து கூட்டி வந்து நடிக்க வைக்கிறேன், அவன் ஆசையை தீர்த்துக்கிறான், பண்ணிக்கிறான். இங்கே தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருத்தனும் காசு கொடுக்குறத, படத்தை போய் பார்க்குறத இவன் எல்லா பையனும் வசூல் பண்ணி அவள்கிட்ட கொடுத்து காரு பங்கலன் வாங்கி சொல்லி அவளை அனுப்பிடுறாங்க.
சரி. ம்.
யாரா சொல்றேன், ஒரு குடும்பத்தில் உள்ள ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே அந்த குடும்பத்தில் பிறந்தவன் சுரண்டி இன்னொருத்தி கொடுத்து இன்னொரு நல்லா இருங்கிறேன்.
இன்னொரு தலைவர்.
அதுதானுங்க அந்த தமிழ்நாட்டில் நடக்குது.
அது உண்மைதான். முழுசா வந்து அதை ஏத்துக்க முடியாது. ஏன்னா சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
நம்ம காரைக்குடி ஏவிஎம் செட்டியார் இல்லைன்னா சினிமா துறையே இல்லை.
ம். ஆமா ஆமா. ஏவி ஸ்டுடியோ ரஸ்தாவில் இருந்துச்சு, எனக்கு தெரியும், நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அவர் தான் இந்த சினிமா துறைக்கு வாழ்வளித்த தெய்வம்.
ம் ம்.
தமிழ் கலாச்சாரம் நல்லானுங்கிறக்காக தான் அவர் வாழ்வளிச்சாரு.
சரி.
அவர் அவருடைய சொத்தப்புறம் இந்த சினிமா துறைக்கு போட்டாரு.
போட்டாரு. இன்னைக்கு அது சீரழிந்து போய்கிட்டு இருக்கு.
இப்போ அப்ப அவர் குடும்பம் எங்க இருக்கு? இன்னைக்கு வந்திருக்கேன் அப்புறம் யாரு?
அவர் ஆமா.
வடநாடுக்காரன் டைரக்டர் சொல்றேன், கேரளாக்காரன் டைரக்டர் சொல்றேன், ஆந்திராக்காரன்.
ப்ரொடியூசர்ஸ் ஃபுல்லாமே எல்லாமே வெளிநாடு, வெளியூர் தான்.
அன்னைக்கு ஆவுன்னு தெரியாத காலத்திலேயே
நம்ம தமிழ்நாட்டுக்காரன் ஃபுல்லாக நம்ம படம் எடுத்துட்டு இருந்தான்.
இந்த நகரத்தார் செட்டியாரான இவர் ஏவிஎம் ஸ்டுடியோ தான் திரைப்படத்தை கொண்டு வந்தது, பண்ணது அவர்.
கொண்டாந்ததே உருவாக்குனதே அவர் தான். ரஸ்தாவில் இடம் இல்லாமல் ரஸ்தாவில் எதுவும் பண்ணாப்புல, அதுக்கப்புறம் பெருசுபடுத்த முடியல அப்படின்னா சென்னை போனோம் அப்படின்னு மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம.
சென்னை ரைட்டு.
ஆமாம்.
அவங்க தான் வந்து கலாச்சாரத்தை கொண்டு வந்தவங்க, கலைநயத்தை கொண்டு வந்தவங்க.
சரி சரி.
இன்னைக்கு பூரா ஒவ்வொருத்தனும் இப்போ சும்மா ஒரு நோட்டை எடுத்துக்கிட்டு போய் நானும் டைரக்டர் நானும் டைரக்டர்னு சொல்லி இந்த நாட்டை சீரழிச்சிட்டாங்கய்யா.
வேற எதுவும் சொல்லி போயிருக்கா? சீரழிச்சிட்டு இருக்கான்.
அது ஒரு பக்கத்து ஓட்டணும்யா. இன்னொன்று என்னன்னா,
இப்போ நேரத்தை முன்னிட்டு நம்ம வந்து இந்த உரையாடலை வந்து இத்துடன் நம்ம முடித்துக் கொள்வோம். மீண்டும் ஒரு உரையாடலில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது ராஜா.
ஐயா, நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இந்த சமுதாயத்தை டிவிக்காரர்களும் சரி, நாடகக்காரர்களும் சரி, இந்த கரகாட்டக்காரர்களும் சரி, சீரழிக்காதீங்க.
சரி, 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 சரி.
உங்கள் வயிற்றிலிருந்து பிள்ளைகளை எப்படி பெற்றெடுத்து உங்கள் வம்சம் வழியா ஆக்க நினைக்கிறீர்களோ அதை போல இந்த தமிழ் சமூகத்தையும் நினையுங்கள்.
சரி, சரி.
உங்களை வாழ வைக்கிற தமிழ் சமூகத்தையும் உயர்வுக்கு கொண்டு வர பாருங்கள்.
சரி.
கவர்ச்சி மட்டுமே முக்கியம் என்று நினைத்து இந்த தமிழர்களை கவர்ச்சிக்கு உள்ளாக்கி கவுத்து விடாதீர்கள்.
சரி.
கலை உலக பிரம்மாக்களே, நீங்கள் சத்தியத்தின் வழியில் நடங்கள், கவர்ச்சியை விதைக்காதீர்கள், கடமையை விதையுங்கள் என்று உங்கள் சேனல் வாயிலாக இந்த நாடக கலைஞர்கள், கரகாட்ட கலைஞர்கள், அந்த ஆடல் பாடல் கலைஞர்களுக்கெல்லாம் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
சரி. சரி, சரி.
நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் உங்களோட சந்திக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.